அன்பு சகோதரர்களே, இந்த உலகத்திலே யார் சோதிக்கப்படவில்லை? நபிமார்கள் சோதிக்கப்படவில்லையா? அந்த நபிமார்களுடைய காலத்திலே வாழ்ந்த உறுதியான உண்மையான மூமின்கள் சோதிக்கப்படவில்லையா? வாழ்க்கையிலே நெருக்கடி என்பது காபிர்களுக்கு ஏற்படவில்லையா? எல்லாருக்கும் சோதனை இருக்கிறது. இந்த உலகத்தில் கண்டிப்பாக சோதனைகளில் சோதிக்கப்படாதவர் எவரும் இல்லை. அன்பு சகோதரர்களே, நமக்கு அழகிய படிப்பினை நபிமார்களிலே இருக்கிறது. அவர்களை பின்பற்றிய நல்ல மூமின்களிலே நமக்கு அழகிய படிப்பினை இருக்கிறது. ஒரு சோதனை நமக்கு அல்லாஹுடைய நெருக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த குகைவாசிகள் சோதனையிலே உறுதியாக இருந்த போது எந்த அச்சுறுத்தலுக்கும் பயப்படாமல் அல்லன் நதுஉவ மின் தூனிஹி இலாஹா லகத் குல்னா இதன் ஷததா, ஊரே சேர்ந்து அல்லாஹ் அல்லாதவரை வணங்கும்படி அவர்களை நிர்பந்திக்கிறது, அச்சுறுத்துகிறது, மிரட்டுகிறது. சொல்கிறார்கள், அல்லாஹ் அல்லாதவர் லன் நதுஉவ, அறவே நாங்கள் அல்லாஹ் அல்லாத நீங்கள் சொல்லக்கூடிய எந்த கடவுளையும் தெய்வத்தையும் வணங்க மாட்டோம். அப்படி நாங்கள் செய்தால் மிகப்பெரிய அநியாயமான வார்த்தையை, மிகப்பெரிய அநியாயமான செயலை செய்தவர்களாகி விடுவோம். அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷப்பட்டான் அவர்களது இந்த கூற்றை. அல்லாஹ் அந்த வாலிபர்கள் அல்லாஹ்வுக்கு எவ்வளவு பிரியமானவர்களாக ஆகிவிட்டார்கள். இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம், இவர்கள் அல்லவா நான் விரும்பக்கூடிய அந்த வாலிப கூட்டம். இவர்களுக்கு ஈமானை நான் அதிகப்படுத்தினேன், என்னை நம்பிக்கை கொண்டார்கள். ஃபஸித்னாஹும் ஹுதா, அவர்களுக்கு நேர்வழியை அதிகப்படுத்தினோம். வரபத்னா அலா குலூபிஹிம், அவர்களது உள்ளங்களை நாம் பலப்படுத்தினோம் என்று அல்லாஹு தஆலா போற்றி புகழ்ந்து சொல்கிறான். சகோதரர்களே, நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த வரலாறுகள் நமக்கு வெறும் தொழுகையில் ஓதப்படுவதற்கு அல்லது வரலாறுகளாக படித்துவிட்டு சென்று விடுவதற்கு மட்டுமா இந்த சம்பவங்கள் நமக்கு அல் குர்ஆனிலே போதிக்கப்படுகின்றன? இல்லை அன்பானவர்களே, ஒரு மூமினுடைய உள்ளம் அல்லாஹுவின் தொடர்பின் பக்கம் திரும்ப வேண்டும். உலகத்தில் சோதனைகள் நடக்கும் போது அன்பு சகோதரர்களே, இந்த சோதனைகள் எல்லாம் அவர்களுக்குத்தான், நமக்கில்லை என்று நாம் அலட்சியமாக, பயமற்றவர்களாக, அந்த ஈமானிய கவனமற்றவர்களாக இருந்துவிடக் கூடாது. உலகத்தில் எந்த பாகத்தில் மூமின்களுக்கு சோதனை ஏற்பட்டாலும், சிரமம் ஏற்பட்டாலும், அது எனக்கு, நான் என்னுடைய குடும்பத்திற்குள் நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நிலையில் எனக்கு ஏற்பட்ட சோதனையை போன்று உணர்ந்து அதற்காக வருத்தப்பட்டு கவலைப்பட்டு அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி தௌபா செய்து இஸ்திக்ஃபார் செய்து, யா அல்லாஹ், அந்த கடினமான சோதனையிலிருந்து நீ எனக்கு ஆஃபியத்தை கொடுத்தாய் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து, என்னுடைய முஸ்லிமான சகோதரனுக்கு, உன்னை நம்பிக்கை கொண்ட ஒரு அடியானுக்கு, யா அல்லாஹ், இந்த இடத்துல இப்படி சோதனை ஏற்படுகிறது, அவனுக்கு நீ உதவி செய்வாயாக, அவனை ரட்சிப்பாயாக, அந்த பாதிக்கப்பட்டவனுக்கு சார்பாக எங்களுக்கு அநியாயம் செய்தவனிடத்திலிருந்து நீ எங்களுடைய பழி தீர்ப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே மூமினுடைய கை உயர வேண்டும். அவன்தான் உண்மையான முஃமின். வஹுஸ் பிஸரினா மிம்மன் ஸலமனா. அன்பான சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அழகிய வழிமுறையை பாருங்கள். அவர்களுடைய தோழர்களுக்கு, அவர்களை ஈமான் கொண்ட மூமின்களுக்கு அரபு பிரதேசத்திலே எங்கே சோதனை ஏற்பட்டாலும் உடனே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கை வானத்தை நோக்கி உயர்ந்துவிடும். அல்லாஹும்ம அன்ஜில் வலீத் இப்னுல் வலீத், அல்லாஹும்ம அன்ஜி ஐயாஷ் இப்னு ரபியா. குறைஷிகளிடத்திலே சிக்கிக் கொண்ட அந்த மூமின்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையிலே துஆ செய்கிறார்கள். யா அல்லாஹ், வலீத் இப்னு வலீதை பாதுகாத்துக் கொள், ஐயாஷை பாதுகாத்துக் கொள் என்று அந்த தோழர்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையேந்துகிறார்கள். அன்பு சகோதரர்களே, நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானின் பலவீனம், நம்முடைய அலட்சியம், நம்முடைய கவனமின்மை, இன்னும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பாவ அழுக்குகள் நம்முடைய உள்ளங்களை எந்த அளவிற்கு உணர்வற்றதாக, கவலையற்றதாக ஆக்கிவிட்டதென்றால், ஒன்று அந்த சோதனைகள், அந்த பிரச்சனைகள், அந்த குழப்பங்கள் பூமியின் பல பகுதிகளிலே மூமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு ஏற்படும் பொழுது, நமக்கெல்லாம் அப்படி ஏற்படாது, நாமெல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று பெருமையோடும் நன்றி கெட்ட தனத்தோடும் அதை அப்படியே ஒரு செய்தியாக, அவர்கள் யாரோ நான் யாரோ, எனக்கென்ன, நான் நிம்மதியாக இருக்கிறேன் என்ற நிலையில் அந்த மனிதனை, அந்த மூமின் என்று சொல்லக்கூடிய அவனை வைத்திருக்கிறது. இன்னொரு பக்கம் அந்த மூமினுக்காக இவன் அல்லாஹ்விடத்திலே கையேந்தாமல், துஆ கேட்காமல், ஏதோ இது அவர்களுக்கு ஏற்பட்டது, அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று ஒரு துஆவை கூட அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே முற்படுத்தாமல், தனது கையை கூட அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சுதலாக கெஞ்சி கேட்காமல் அப்படியே அலட்சியமாக சென்று விடுகிறான் என்றால், அன்பு சகோதரர்களே, இத்தகைய சகோதரத்துவத்தையா, இத்தகைய ஈமானிய பிடிப்பையா அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை முஸ்லிமாவாகிய நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள்? அல் முஸ்லிமூன கல் ஜஸதில் வாஹித் இதா இஷ்தகா மின்ஹு உதுவுன் தசாஹர லஹு சாயிருல் ஜஸதி பில் ஹும்மா வஸ்ஸஹர்.
மூமின்கள் எல்லாம் ஓர் உடலை போன்றவர்கள். அவர் அந்த உடலுடைய ஒரு உறுப்புக்கு வலி ஏற்பட்டால் மூமின்கள் எல்லாம் கல் ஜஸதில் வாஹித், ஒரே உடலை போன்றவர்கள். அந்த ஒரு உடலுக்கு வலி ஏற்பட்டால், ஏதாவது நோய் ஏற்பட்டால் எல்லா உடலுடைய எல்லா பகுதிகளுமே விழித்திருக்கின்றன, உடலுடைய எல்லா பகுதிகளுக்குமே அந்த வலியை உணர்கின்றன. காய்ச்சலாலும் விழித்திருத்தலாலும் எல்லா உடலுடைய எல்லா பகுதிகளுமே அந்த துக்கத்திலே பங்கு கொள்கின்றன என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. நம்முடைய நிலையை நினைத்து பாருங்கள் சகோதரர்களே. ஒரு முஃமின் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவன் அப்படி இருக்க முடியாது. அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட ஒரு முஃமின் சோதனைகளில் அல்லாஹுவின் பக்கம் நெருங்கக்கூடியவனாக, அல்லாஹுவின் மீது தனது நம்பிக்கையை தவக்குலை அதிகப்படுத்தக்கூடியவனாக, துஆவை அதிகப்படுத்தக்கூடியவனாக இருக்க வேண்டும். இந்த சோதனைகள் எப்படி நமக்கு இலகுவாகும்? இந்த சோதனைகளிலே நாம் எப்படி வெற்றி காண முடியும்? அன்பு சகோதரர்களே, முதலாவதாக இந்த துஆவை அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான் அல்லவா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது ஏதோ நமது வீட்டிலே ஒருவர் இறந்து விட்டால் மட்டும் சொல்லப்படக்கூடிய துஆ அல்ல. சிலர் அப்படித்தான் நினைத்து வைத்திருக்கிறார்கள். ஒரு முஸ்லிம் அடிபட்டாலோ துன்பப்பட்டாலோ அவனுக்கு ஒரு துக்கம் ஏற்பட்டாலோ உடனே இதை நாம் ஓத வேண்டும், செத்து போனால்தான் இதை ஓத வேண்டும் என்று சிலர் எண்ணி வைத்திருக்கிறார்கள். இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே ஒரு முறை திடீரென்று விளக்கு அணைந்து விட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரை இதற்குமா என்று. ஆம் சொன்னார்கள், இதுவும் ஒரு முசீபத் என்று. அன்பு சகோதரர்களே, இப்படி உலகத்தில் என்ன சோதனை ஏற்பட்டாலும் சரி, இந்த துஆவை அடியார்கள் முதலாவதாக சொல்ல வேண்டும். அந்த சோதனையில் சிக்கியிருப்பவர்களும் சரி, அந்த சோதனையை கேள்விப்படுபவர்களும் சரி, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைத்து கையேந்தும் போது அன்பானவர்களே, கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சோதனையிலிருந்து அவர்களுக்கு அழகிய விடுதலையை, அழகிய பாதுகாப்பை ஏற்படுத்துவான். சஹீஹ் முஸ்லிமிலே வருகிறது, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள், மா மின் முஸ்லிமின் துஸீபுஹு முஸீபத்துன் ஃபயகூலு மா அமரஹு அல்லாஹ் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி அல்லது அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபதி வ அக்லிஃப் லீ கைரன் மின்ஹா இல்லா அக்லஃப அல்லாஹு லஹு கைரன் மின்ஹா. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கின்றார்கள், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறத்தான் கேட்டதாக, எந்த ஒரு முஸ்லிமுக்காக இருக்கட்டும், அவனுக்கு ஒரு சோதனை ஏற்பட்டால், அல்லாஹ் ஏவியதை அவன் கூறிவிட்டால், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற அந்த துஆவை நம்பிக்கையோடு, உறுதியோடு, இஹ்லாஸோடு அவன் அந்த துஆவை கூறிவிட்டால், பிறகு அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி, யா அல்லாஹ் என்னுடைய இந்த கஷ்டத்திலே சோதனையிலே எனக்கு நற்கூலியை தருவாயாக. வ அஹ்லிஃப் லீ கைரம் மின்ஹா, இதை விட சிறந்ததை, இந்த சோதனையிலிருந்து வெளியேறி ஒரு சிறந்ததை எனக்கு இதற்கு பகரமாக ஏற்படுத்தி கொடு என்று துஆ செய்தால் கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சோதனையிலிருந்து அவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு சிறந்ததை ஏற்படுத்தி கொடுப்பான். பிறகு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகின்றார்கள், தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவத்தை, அபூ சலமா இறந்ததற்கு பிறகு நான் எனக்குள் கூறிக்கொண்டேன், ஐயுல் முஸ்லிமீன ஹைருன் மின் அபி சலமா, இந்த இப்போது இருக்கக்கூடிய இந்த முஸ்லிம்களில் அபூ சலமாவை விட சிறந்தவர் யார் இருக்க முடியும் நான் திருமணம் முடித்துக் கொள்வதற்கு? அந்த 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 கருத்திலே அவர்கள் சொல்லும்போது, ஐயுல் முஸ்லிமீன ஹைருன் மின் அபி சலமா அவ்வலு பைத்தின் ஹாஜர இலா ரசூலில்லாஹ், ரசூலுல்லாஹின் பக்கம் ஹிஜ்ரத் செய்த முதல் குடும்பத்தார்களாயிற்று என்று அபூ சலமாவை நினைத்து பெருமைப்பட்டு சொல்லிக் கொண்டு, ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்களே என்று சும்ம இன்னி குல்துஹா, இன்னா லில்லாஹி சொல்லிவிட்டார்கள், அல்லாஹ் அஜ்ருனி ஃபீ முஸீபத்தி சொல்லிவிட்டார்கள், ஆனால் வ அக்லிஃப் லி கைரம் மின்ஹா என்று சொல்லும் பொழுது நினைத்து பார்க்கிறார்கள், அபூ சலமாவை விட சிறந்தவர் யார் இருக்க முடியும் என்று இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை ஏற்று சொன்னார்கள். பிறகு சொல்கிறார்கள், ஃபஅக்லஃபல்லாஹு லீ ரசூலஹு, அல்லாஹு தஆலா எனக்கு அவர்களுடைய ரசூலை பிரதிபலனாக பகரமாக கொடுத்தான் என்று. அன்பு சகோதரர்களே, இதுதான் அந்த சஹாபாக்களுக்கும் இன்றைய முஸ்லிம்களாகிய நமக்கும் இடையிலே இருக்கக்கூடிய வித்தியாசம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சோதனையிலே எத்தகைய நன்மைகளை வைத்திருக்கிறான், அந்த நன்மைகளை நாம் தெரிந்து அந்த ஆதரவோடு இருக்க வேண்டும். பதஷ்டப்படாமல், தடுமாறி விடாமல், குழப்பமடையாமல், அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த சோதனையில் கண்டிப்பாக எனக்கு சில நன்மைகள் இருக்கலாம், என்னுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான், என்னை அல்லாஹ் சோதிக்கிறான், நான் பொறுமையாக இருப்பேன் என்று அந்த உறுதி நமக்கு இருக்க வேண்டும். அபு சயீத், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுமா இருவரும் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை பாருங்கள். இமாம் முஸ்லிம் பதிவு செய்கிறார்கள், மா யுஸீபுல் முஃமின மின் வஸபின் வலா நஸபின் வலா சுக்மின் வலா ஹுஸ்னின் ஹத்தல் ஹம் யுஹிம்முஹு இல்லா கஃபரல்லாஹு பிஹி மின் சய்யிஆத்தி. மூமினுக்கு ஏதாவது நோய் ஏற்பட்டால், அவனுக்கு ஏதாவது களைப்பு, சோர்வு ஏற்பட்டால், நோய் ஏற்பட்டால், கவலை ஏற்பட்டால், அவனுக்கு மனதிலே ஏற்படக்கூடிய சில வகையான சஞ்சலங்களாக இருந்தாலும் கூட சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹு தஆலா அவனுடைய பாவங்களை எல்லாம் அதன் மூலமாக போக்கி விடுகின்றான். இன்னொரு ஹதீஸிலே வருகிறது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள், மா மின் முஸீபத்தின் துஸீபுல் முஸ்லிம் இல்லா கஃபர அல்லாஹு அஸ்ஸ வஜல் பிஹா அன்ஹு ஹத்த ஷௌகதி யுஷாகுஹா. முஸ்லிமுக்கு எந்த சோதனை ஏற்பட்டாலும் அல்லாஹு தஆலா அந்த சோதனையை அந்த மூமினுக்கு கஃபாராவாக, பாவப்போக்கியாக, பாவத்தை நீக்கக்கூடிய கஃபாராவாக ஆக்கி விடுகின்றான். அவனுடைய காலிலே தைக்கக்கூடிய ஒரு முள்ளாக இருந்தாலும் கூட. இப்படி அன்பானவர்களே, இன்னும் சில ஒழுக்கங்கள் இருக்கின்றன, இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்ஆவிலே பார்ப்போம்.